இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி முப்பத்தி ஏழுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். கரோ பகுதியில் உள்ள கிருஷ்ணா அவந்தி என்ற பாடசாலை சிறந்த பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது பிரித்தானியாவில். இந்த பாடசாலையானது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு அங்கே யோகா, சமஸ்கிருதம், தியானம், ஹிந்தி, கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகம் ஆன்மீக மரபுகளை தழுவியே அந்த பாடசாலைகளை உள் படிக்கும் மாணவர்களை கற்பித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் பிரித்தானியாவில் கல்வி தரப்பட்ட கட்டுப்பாட்டை அமைப்பான ஆல்ஸ்டெட் அறிவித்துள்ளது. இந்தியாவில் ஒன்பது பல்கலைக்கழகங்களை வளாகங்களை திறப்பதற்காக பிரித்தானியா கை ஸ்டாமர் மோடியுடன் இது பற்றி பேசி உள்ளார். இந்தியாவுக்கான விசா விதிமுறைகளில் ஒரு மாற்றமும் இருக்காது என்றும் இரண்டு நாடுகள், அதாவது பிரித்தானியா இங்கிலாந்து இரு நாடுகளுக்கும் அதிக வர்த்தக தொடர்புகள் பெருகினாலும் விசாவில் விசா மாற்றங்கள் செய்யப்பட மாட்டாதென்று அவர் தெரிவி தெரிவித்திருக்கிறார். முதல் முதலாக பிரித்தானியாவில் சட்டவிரோதிய குடியேறிகளை பத்தொன்பது பேரை திருப்பி பிரான்சுக்கு அனுப்பியுள்ளார்கள். ஒன் இன் ஒன் அவுட் என்ற திட்டத்தின் கீழ் கையொப்பமிட்ட பின் பத்தொன்பது பேரை குழுவாக பிரித்தானியா நாடு பிரான்சுக்கு அனுப்பி வைத்துள்ளது. டென்மார்க் செய்திகள். டென்மார்க் தனது விமான கட்டுப்ப கடற்படையை விரிவுபடுத்துவதற்கும் பால்டிக் கடல் பிராந்தியத்தில் அதன் மூலோபாய இருப்பை வலுப்படுத்தவும் இருபத்தி ஒன்பது பில்லியன் குரோன்களை கிட்டத்தட்ட ரெண்டு தசம் எட்டு பில்லியனை செலவிட்டிருக்கிறது. நீண்ட காலம் உயிர் வாழுகிறார்கள் இப்போது மக்கள். அதாவது அறுபத்தேழு வயதுக்கு மேற்பட்டோர் பென்ஷன், அதாவது ஓய்வூதியத்தை பெறுகிறார்கள். ஐம்பது லட்சம் கொண்ட டென்மார்க்கில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் ஓய்வூதிய பணத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இதனால் அறுபத்தி ஏழு வயதாக இருந்த வயது முப்பதாம் ஆண்டில் அறுபத்தி எட்டு வயதாகவும் ஐம்பதாம் ஆண்டில் எழுபது வயதாகவும் உயர இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஒருவர் அந்நாட்டில் வசிக்கும் போது நாற்பது வருடங்கள் அவர் வேலை செய்வதாக இருந் செய்வ செய்து வந்தாராகில் அவருடைய ஓய்வூதிய பணம் அதனை பொறுத்தே நிர்வகிக்கப்படும் என்று நாற்பது வருடங்கள் அவர் வேலை செய்தால் அதிக பென்ஷன் ஓய்வூதியத்தை பெறுவார் என்றும் அந்த டென்மார்க் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.